அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு குட்டி கதை. ஒரு ஊரில் ஒரு தெருவில் ஒரு ஆள் வெத்தலை விற்றுக்கிட்டு போனானா. அந்த தெருவில் உள்ள ஆள் என்னப்பா வெத்தலைன்னு கேட்க, அவர் கொழுந்து வெத்தலை அப்படின்னானா. உன் பேர் என்ன? பேரை சொன்னாப்லையாம். நீலாம் அந்த பக்கம் போகக்கூடாது அப்படின்னு விரட்டி விட்டாராம். அவர் போயிட்டாராம். அடுத்த வாரம் அதே ஆள் வந்தாப்லையாம். முதல்ல விரட்டி விட்ட ஆள் அவரை பார்த்துட்டு ஷாக் ஆகி, என்னய்யா உனக்கு என்ன ஆச்சு, என்ன இப்படி மாறிட்டா அப்படின்னு கேட்டாராம். நான் எங்கள் ஊரில் ஒரு மஸ்ஜித் இருக்குது, அங்கே போனேன், அப்படி இப்படின்னாங்க, சடங்கு பண்ணாங்க, 2 நாள் இருக்க சொன்னாங்க, இருந்துட்டு தொப்பி போட்டு விட்டாங்க, நான் வந்துட்டேன் அப்படின்னானா. இனிமேல் என்ன யாரும் எதுவும் சொல்ல முடியாது, நான் எங்கே வேணாலும் போவேன், எங்கே வேணாலும் வருவேன், யாரும் என்னை விரட்ட முடியாது அப்படின்னானா. அப்படியா, இப்போ என்ன பண்ணணும்? நான் இங்கே வெத்தலை வைக்க போகணும். அப்படியா, நல்லபடியாக விற்றுக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாராம். இந்த கதை பெரியார்கிட்ட போதான். பெரியார் அதை கேட்டு, அப்படியா, என்ன ஊருன்னு கேட்டாராம். கும்பகோணம். எந்த தெருவு? அக்ரஹாரம். அப்படியா, நல்ல விஷயமாச்சே, முதல்ல விரட்டி விட்டாங்க, இப்போ உள்ள அனுபவிச்சிட்டாங்களா, இப்போ யாருக்கு வெத்தலை வைக்க போனால்? அக்ரஹாரத்து மாமிக்கா? சபாஸ், அதான் நமக்கு தேவை. நமக்கு 25 வருஷமாக கிடைக்காத ஒரு பலன் இப்போ கிடைச்சிருக்கு. 25 வருஷமாக நாம் கடவுளை பற்றி திட்டாத திட்டு இல்லை, கடவுள் நம்பிக்கையானவர்களை பற்றி திட்டாத திட்டு இல்லை, தனி திட்டு திட்டு குமிச்சாச்சு, ஒரு பலனும் கிட்டல. 25 வருஷமாக நம்ம உரிச்சி உரிச்சி வெங்காயத்தை சருகு தான் மிச்சம். ஆனால் இப்போ இந்த ரகசியம் நமக்கு தெரியாமல் போச்சு. நம்முடைய லட்சியம் என்ன? இந்த சமுதாயத்தை உயர்த்தணும். இது ஜாதி ஒழியணும், தீண்டாமை ஒழியணும், இவர்களின் அடிமைத்தனம் ஒழியணும். இப்படி தான் நம்ம நினச்சி இதற்காக நம்ம பாடுபட்டோம். நமக்கு இந்த பாட்டுக்கு எந்த பலனும் கிடைக்கல. ஆனால் இப்போ ஒரே ஒரு தொப்பி, இதில் இந்த ரகசியம் அடங்கியிருக்கு. நமது லட்சியம் இதில் நிறைவேறி போச்சு. உனக்கு மதிப்பு கிடைக்குதா? வெங்காயம் சொல்லு, கிடைக்குது. அப்போ இந்த வேஷத்தை போட்டுக்க, தான் இஸ்லாமிய வேஷம். நமக்கு நமது லட்சியம் நிறைவேறணும், நமது நோக்கம் நிறைவேறணும், நமக்கு சமுதாயத்தில் மதிப்பு கிடைக்கணும். அது எப்படி கிடைச்சா தான் என்ன? எந்த வகையிலும் கிடைக்கல, இந்த ஒரு வகையெல்லாம் கிடைக்குது. அதனால் இந்த வேஷத்தை போட்டுக்க அப்படின்னு பெரியார் சொன்னதாக அருள்மொழி அட்வொகேட் அவர்கள் சொல்கிறார்கள். எங்கே வச்சுட்டான்? ஒரு புஸ்தக வெளியீட்டு விழாவில் பெரியாரை பற்றி 2 பேர் சேர்ந்து, வெற்றி செல்வன் இன்னொரு ஆளும் சேர்ந்து ஒரு புக்கு போட்டிருக்காங்க. அந்த புக்கை வெளியிடுறாங்க. அந்த வெளியீட்டு விழாவில் தான் அவங்க எப்படி பேசுகிறாங்க. அதாவது இஸ்லாமிய வேஷம், அந்த வேஷத்துக்கு கிடைக்கின்ற மதிப்பு, அது சமுதாயத்தின் அடிமைத்தனம் ஒழிகிறது, மதிப்பு கிடைக்கிறது, தீண்டாமை ஒழிகிறது. அது எங்கிருந்து எப்படி கிடைச்சா தான் என்ன? இந்த வழியில் கிடைச்சா நம்ம அதை வரவேற்க வேண்டியதான் அப்படின்னு பெரியார் சொன்னதாக அந்த அம்மா சொல்லுது. இப்போ உடனே மேடையில் உள்ளவங்க கேட்குறாங்களாம், இதை கடவுளை ஒழிக்கணும், மதத்தையெல்லாம் ஒழிக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ வந்து அந்த அந்த இஸ்லாம் மதத்துக்கு போக சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கு பதில் தான் இந்த புஸ்தகம். அதில் பெரியார் சொன்னது சரிதான், ஆனால் நோக்கம் என்ன? நமக்கு நம்முடைய நோக்கம் நிறைவேறணும், சமுதாயத்தினுடைய மதிப்பு கிடைக்கணும். அது இந்த வழியிலே கிடைக்குது. அதனால் அந்த இஸ்லாமிய வேஷம் போட்டுக்கிறோங்க, உங்களை யார் மதம் மாற சொல்கிறது? மதம் மாற சொல்கிறோமா? இல்லையே, வேஷம் தானே போட சொல்கிறேன். இப்படி தான் சொன்னார். வேஷம் போடுங்க வெங்காயம், அதானே சொன்னார் அவர். போட்டுக்கிறங்க, நீங்கள் மதம் மாற சொல்லலையே, வேஷத்தை போடுங்க, உங்களுக்கு மதிப்பு கிடைக்குது இப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க அந்த புஸ்தக வெளியீட்டு விழாவில். அதாவது பெரியார் சொன்னாதான் வேஷம் போடு வெங்காயம் உண்டு. அந்த பெரிய வெங்காயம் சொல்லியிருக்கு, வேஷம் போடுங்க வெங்காயம், வேஷம் போடுங்க வெங்காயம், உங்களுடைய இழிவு நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அந்த பெரிய வெங்காயம். இப்போது இது அந்த அம்மா சொல்லுது, வேஷம் போடுங்க வெங்காயம், வேஷம் போடுங்க வெங்காயம், வேஷம் போட்டால், இஸ்லாமிய வேஷம் போட்டால் உங்களுடைய இழிவு நீங்கி என்ன கிடைக்கும்? மதிப்பு கிடைக்கும். எங்கே கிடைக்கணும்? அக்ரஹாரத்தில் கடைசியில் மதிப்பு விரட்டி விட்டவங்க மறுபடியும் வரவேற்றாங்கல்ல. எவன் உன்னை தாழ்த்தினானோ அவனுக்கிட்ட உனக்கு மதிப்பு கிடைக்குது. அதானே முக்கியம். அது கிடைச்சிருச்சு. அது இதில் தான் கிடைக்குது. இந்த தொப்பியில் இருக்குது அந்த ரகசியம். ஏன் அந்த வேஷத்தை போட்டுக்க அப்படின்னு பெரியார் சொன்னார். எனவே மக்களே, நீங்களும் புரிஞ்சுக்கிறீங்க, புரிஞ்சுக்கிறீங்க. நான் உங்களை மதம் மாற சொல்லலை, வேஷம் தான் போட சொல்லுது. புரிஞ்சுக்கிறீங்க, புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. புரிஞ்சுக்கிறீங்க மக்களே, அவ்வளோதான் நம்ம சொல்கிறது.